அனுதின பரலோக மன்னா, ஆகஸ்ட் ஜீரோ ஒன்று. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். நாவானது சரீரத்தின் எல்லா அங்கங்களிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. தேவ சேவையில் ஈடுபடும் ஒவ்வொருவரும் தங்கள் நாவை அடக்கி ஆளுவது ஒரு முக்கியமான வேலையாகும். சில சந்தர்ப்பங்களில் அன்பான வார்த்தைகளும் இரக்க குணமும் பிறருக்கு உதவி செய்வதும் எவ்வளவாக ஒருவர் ஜீவியத்தை மாற்றியுள்ளது என்பதை நாம் அறியலாம். அதே சமயத்தில் அன்பற்ற வார்த்தைகள், பொறாமையான பேச்சுக்கள், புறங்கூறுதல் போன்றவை எத்தனை தீமைகளை வருவிக்கிறதென்பதையும் அறியலாம். ஒரு ராஜ்யத்தையே அழிவுக்குட்படுத்தக்கூடியது. அப்போஸ்தலன் கூறுவது போல நாவானது ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக அக்னியினால் இரண்டாம் மரணம் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. ரீபிரிண்ட் நாற்பத்தி ஏழு.
வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் வந்து நீங்க பகிர்ந்த தினசரி பரலோக மன்னா ஆகஸ்ட் ஒன் குறிப்பு.
ஆமா.
இது முக்கியமா நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்ன மையமா வைக்குது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும்.
ம்.
ரொம்ப ஆழமான வசனம்.
நம்ம வார்த்தைகளுக்கு இவ்ளோ பெரிய சக்தியா? அத பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சரி சரி இது ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு வலுவான பாயிண்ட சொல்லுது இல்லையா? மற்ற எல்லா உறுப்பை விட நாக்குக்கு தான் அதிக செல்வாக்கு இருக்காம்.
ஆமா.
அதை கட்டுப்படுத்துறதான் ரொம்ப முக்கியமான வேலைன்னு சொல்லுது. இது கொஞ்சம் ஆச்சரியமா இல்ல? நாக்குக்கு இவ்ளோ முக்கியத்துவமா?
ஆமா, அதுதான் இந்த ஆதாரத்தோட மைய பார்வை. அது வந்து நாவ வெறும் பேசுற கருவிய பார்க்கல.
ஓ,
அது ஒரு சக்தி வாய்ந்த அதிகாரம்னு சொல்லுது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த அதிகாரம் ரெண்டு பக்கமும் போகும்னு சொல்லுது.
ரெண்டு பக்கமுமா?
ஆமா, அது ஜீவனையும் கொண்டு வர முடியும், சரி, மரணத்தையும் கொண்டு வர முடியும். ரெண்டையுமே அழுத்தமா சொல்லுது.
அந்த ஜீவன் கொடுக்கிற சக்தியை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்குல்ல?
ம்.
சில அன்பான வார்த்தை, கனிவான வார்த்தை, உதவி செய்யற சில வார்த்தைகள் கூட ஒருத்தரோட வாழ்க்கையோட போக்கையே மாத்த முடியுமா?
ஆமா, அது மட்டும் இல்ல, சில சமயம் தேசங்களோட தலைவிதிய கூட அது மாத்த முடியும்னு குறிப்பிடுது.
சொல்லுங்க. அப்படியா?
எத்தனை முறை இது நடந்திருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியும் கேக்குது.
வெறும் வார்த்தை இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? நம்புறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
நிச்சயமா. இந்த ஆதாரம் வந்து வார்த்தைகளோட அந்த பாசிட்டிவ் எனர்ஜிய ரொம்ப பெருசா பாக்குது.
சரி.
அன்பு, தயவு, உதவி இதெல்லாம் வெறும் உணர்ச்சிகள் இல்ல. வார்த்தை வழியா செயல்படும் போது பெரிய மாற்றங்களை உண்டாக்குற கருவிகளா மாறுதுன்னு நம்புது.
ம் ஒரு தற்காலிக ஊக்கம் மாதிரி இல்லாம.
இல்ல இல்ல, ஒருத்தரோட முழு வாழ்க்கை பாதையையும் மாத்திர சக்தி அதுக்கு இருக்குன்னு ஆதாரம் சொல்லுது.
சரி, அப்போ அந்த எதிர்மறை பக்கம் மரணம் விளைவிக்கிற சக்திய பத்தியும் பேசுதா?
ஓ, அதையும் சும்மா விடல, ரொம்ப தீவிரமா பேசுது.
எப்படி?
தீய வார்த்தை, கடுமையான வார்த்தை, அப்புறம் அவதூறு சொல்றது, இதெல்லாம் எப்படி அநீதிய உருவாக்கும், நல்ல பேரை கெடுக்கும்னு சொல்லுது.
ஆமா, அது புரியுது. மனசு கஷ்டப்படும்.
அது மட்டும் இல்ல, இது வெறும் மன வருத்தத்தோட நிக்காதுன்னு சொல்லுது. நிஜமான ஆழமான சேதத்தை உண்டாக்கக்கூடியதுங்கிறது.
ஓஹோ.
ஆமா, அந்த நெகட்டிவ் இம்பாக்டோட தீவிரத்தை விளக்க ஆதாரம் இன்னும் ஆழமா போகுது.
சொல்லுங்க.
இந்த கெட்ட வார்த்தைகள் வந்து சுபாவத்தின் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதுன்னு ஒரு ஒரு பவர்ஃபுல் வார்த்தையை பயன்படுத்துது.
சுபாவத்தின் சக்கரமா? அப்படின்னா?
அதாவது ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி ஆரம்பிக்கிற இந்த வார்த்தைங்க கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உணர்ச்சி தீய மூட்டி
சண்டைகள், பகைமைகள்.
ஆமா, அப்படி ஒரு தொடர் விளைவை ஏற்படுத்துது. ஆரம்பத்துல நாம எதிர்பார்க்காத பெரிய அழிவுக்கு இது வழிவகுக்கும்னு அந்த மூலம் சொல்லுது.
அந்த சுபாவத்தின் சக்கரம்ங்கிற உருவகம் யோசிக்க வைக்குது. ஒரு சொல் ஒரு பெரிய செயின் ரியாக்ஷனை உருவாக்க முடியும்னு காட்டுது. ஆனா இதோட நிறுத்தலையே.
இல்ல இல்ல, சரியா சொன்னீங்க. அதோட உச்சகட்ட விளைவையும் சொல்றாங்க.
அது என்ன?
இந்த எதிர்மறை பேச்சோட விளைவ கெஹன்னாவினால் கொளுத்திவிடப்பட்டதாக சொல்றாங்க.
கெஹன்னாவா? அது நரக மாதிரி தானே?
ஆமா, சில பேர் அப்படிதான் பாக்குறாங்க. அத வந்து இரண்டாம் மரணம்னு கூட அந்த ஆதாரம் சொல்லுது.
இரண்டாம் மரணம்.
ஆனா ஒண்ணு, இந்த வார்த்தை பிரயோகம் எல்லாம் அந்த குறிப்பிட்ட ஆதாரத்தோட இறையியல் பார்வையில வருதுன்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சரிதான்.
எதுக்கு இத சொல்றாங்கன்னா, கண்ட்ரோல் இல்லாத தீய பேச்சுக்கு எவ்ளோ கடுமையான நிரந்தரமான விளைவுகளை அந்த மூலம் பாக்குதுன்னு காட்டுறதுக்கு தான். இது ஏதோ தற்காலிக பிரச்சனை இல்ல.
ஆன்மீக ரீதியா இறுதி விளைவு வரைக்கும் போகுமா?
அதுதான் அந்த ஆதாரத்தோட பார்வை.
அப்போ சாதாரணமா பேசுற பேச்ச கூட இவ்வளவு தீவிரமான இறையியல் விளைவுகளோட இணைக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆமா,
இதனாலதான் நாவை கட்டுப்படுத்தணும்னு ஆதாரம் திரும்ப திரும்ப சொல்லுது போல.
நிச்சயமா. குறிப்பா ஒரு சேவைக்கோ இல்ல ஒரு நோக்கத்துக்கோ தங்களை அர்ப்பணிச்சவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கடமைன்னு சொல்லுது.
ஓ,
இது வந்து சும்மா கவனமா பேசுறதுங்கிறத தாண்டி வார்த்தைகளை ஒரு கருவியா யூஸ் பண்ணி ஜீவனை கொடுக்கற நோக்கத்தோட செயல்படணும்னு சொல்லுது.
அதாவது கெட்டதை தவிர்க்கிறது மட்டும் இல்ல, நல்லதை உருவாக்குறதுக்கும் கட்டுப்பாடு வேணும்.
அதேதான், அதுதான் அடிப்படை செய்தி.
சரி, அப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இந்த ஆதாரத்திலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
நம்ம வார்த்தைங்க சும்மா காத்துல போற சத்தம் இல்ல.
ஆமா
அதுக்கு உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியுங்கிற அந்த அபரிமிதமான சக்தி இருக்கு. ஜீவன் அல்லது மரணம். இத சும்மா எடுத்துக்க கூடாதுன்னு மூலம் சொல்லுது.
ஆமா, இது வந்து நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்தும்?
நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த ஆதாரத்தோட பார்வை இன்னைக்கு நீங்க பேசுற வார்த்தைகளோட தாக்கம் பத்தின உங்க விழிப்புணர்வை எப்படி மாத்தும்?
ம்.
நீங்க பேசுற ஒவ்வொரு சொல்லுக்கும், ஏன் நீங்க டைப் பண்ற ஒவ்வொரு மெசேஜுக்கும் கூட ஒரு எடை இருக்குன்னு இது ஞாபகப்படுத்துது.
சரிதான்.
இது உங்களை நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கிறதுக்கு இல்ல, ஆனா வார்த்தைகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கனத்தை, அந்த வெயிட்ட புரிஞ்சுக்கிறதுக்கு.
ரொம்ப சரி. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் பெரும்பாலும் பேசின வார்த்தைகளோட தாக்கத்தை பத்தி பேசுது.
சரி.
ஆனா பேசாத வார்த்தைகளோட சக்தி, சில சமயம் அமைதியா இருக்கிறது கூட பெரிய விஷயம் சொல்லுவோம்ல.
ஆமா.
அதே மாதிரி மத்தவங்க சொல்றத நாம எப்படி கேக்குறோம், எப்படி எடுத்துக்கிறோம், அதோட தாக்கம் என்ன, இத பத்தியும் நீங்க யோசிக்கலாம்.
ம், நல்ல கேள்வி. அது இன்னொரு ஆழமான பார்வைக்கு வழிவகுக்கும்.